அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாகட்டும். இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு சிறப்பான நாள்னா அது சஷ்டி தாங்க. இந்த சஷ்டி நாள விரதம் இருந்து வழிபட்டாலே நீங்க வேண்டிய வரங்கள் அனைத்தும் அந்த முருகப்பெருமான் அள்ளி தருவாரு. இந்த தேய்பிறை சஷ்டினால எந்த நேரத்துல வழிபட்டா உங்களுக்கான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகளை நீக்குவதற்கான எளிமையான பரிகாரத்தை இந்த சஷ்டி தினத்துல செய்து பாருங்க. காரிய தடைகள் அனைத்து விலகிடும். இந்த நாள விரதம் இருந்தால் ஏற்படக்கூடிய பலன் என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். கலியுகத்துல கடவுள்னு சொன்னா அது முருகப்பெருமான் தாங்க. வேண்டிய வரங்களை அனைத்தும் அள்ளித்தரக்கூடியவர் தாங்க முருகப்பெருமான். தற்போது பார்த்தீங்கன்னா பலருமே விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த முருகப்பெருமான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து சஷ்டி திதியில விரதம் இருப்பீங்க. முருகப்பெருமானுக்கு திதிகள சஷ்டி திதி, நட்சத்திரங்களை கிருத்திகைன்னு, விசாக நட்சத்திரமும் ரொம்ப சிறப்புங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கிழமையில செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. பிரச்சனை தேய்ந்து போக வேண்டும் நினைச்சிங்கன்னா இந்த தேய்பிறை சஷ்டியில உங்க வாழ்க்கையில வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் ஏற்படும்னு நினைச்சீங்கன்னா வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றத்தை நீங்க பெறலாங்க. முருகப்பெருமானே முழுமையாக நீங்க சரணடைந்து எனக்கு எது நல்லதோ அதை நீயே கொடு முருகான்னு அனைத்தையும் அந்த முருகப்பெருமானிடம் ஒப்படைத்துட்டு உங்களுடைய தேவைகளை மனதார அந்த முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டாலே உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து அந்த முருகனின் அருளால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதலும் விரைவில் பலித்திடுங்க. இது பார்த்தீங்கன்னா பலரது வாழ்க்கையிலும் கண்ட அனுபவ உண்மைங்க. இது பலரும் சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். திதிகளில் பார்த்தீங்கன்னா ஆறாவது திதினா சஷ்டிங்க. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாளில் சஷ்டி திதி வரும். இந்த அமாவாசை அடுத்து வந்திருக்கக்கூடிய சஷ்டியை பார்த்தீங்கன்னா சுக்லபட்ச சஷ்டி, இல்லைன்னா வளர்பிறை சஷ்டியை பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாளை கிருஷ்ணபட்ச சஷ்டின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதி நட்சத்திரம் இருக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த திதி தாங்க இந்த சஷ்டி திதி. பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னா எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தா வந்த வழி ஓடுன்னு சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானை நினைத்து நீங்க விரதம் இருந்து வழிபட்டாலும் ரொம்ப நல்லது. அதுல சஷ்டி விரதம் அதிக சக்தி வாய்ந்த விரதமாக இருக்குதுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி திதியில விரதம் இருந்தீங்கன்னா நீங்க கேட்ட வரங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திடுங்க.
அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விலகி ஓடுனே சொல்லலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாத தேய்பிறை சஷ்டி வருகின்ற 10ஆம் தேதி அமைந்திருக்கு. இந்த சஷ்டி தினத்துல எப்படி வழிபடலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த தேய்பிறை சஷ்டினால முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு நீங்க தேவையான பொருட்களை உங்க கையிலால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. குறிப்பாக இந்த நாளை இளநீர், தேன் போன்றவற்றை வாங்கி கொடுப்பது உங்க வாழ்க்கையில சுபிட்சத்தை ஏற்படுத்தும். அதே போல இந்த நாள்ல வீட்டிலேயே நீங்க சஷ்டி விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா அதிகாலை எழுந்து குளித்துட்டு முருகனுக்கு சிவப்பு நிற மலர்களால் செவ்வரளி செம்பருத்தினு மலர்களை சாற்றி 6 விளக்குகளை கிழக்கு நோக்கி ஏற்றி வைத்து பூஜை செய்து விரதத்தை நீங்க தொடங்கலாம். முருகனுக்கு இந்த நாள்ல ஏதாவது ஒரு நெய்வேத்திய பொருளை படைத்து வழிபடுங்க. சர்க்கரை பொங்கல், தேனோ தினைமாவு படைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துல நீங்க சர்க்கரை அவல் பொறி கலந்து கூட படைத்து வழிபடலாம். அதுவும் உங்க முடியலனா கூட பரவாயில்ல. வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு படைத்து கூட நீங்க வழிபடுங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா உங்க தூய்மையான விரதத்தை நிச்சயம் ஏற்றுக்கொள்வாரு. எதுவும் இதை செய்ய முடியலைன்னா நாவல் பழத்தை வைத்து கூட நீங்க வழிபடலாங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான பழம்னா இந்த நாவல் பழம் தாங்க. மேலும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா முழுவதுமே உபவாசமாக இருக்க முடியாதவங்க பால் பழம் மட்டும் கூட சாப்பிட்டு நீங்க விரதம் இருக்கலாம். மீண்டும் மாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா பூஜை செய்து விரதத்தை நீங்க முடித்துக்கோங்க. வீட்டுக்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா முருகன் ஆலயம் இருந்தால் அங்கு விளக்கேற்றி வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. வீட்டிலேயே முருகனுடைய பாமாலைகளை பாடலாங்க. குறிப்பாக இந்த நாள கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ்ல இருக்கக்கூடிய முருகனின் சிறப்புகளை உணர்த்தும் பாடலை படிக்கலாங்க. வீட்டில் நீங்க வேல் வைத்திருந்தீங்கன்னா இந்த நாள வேலுக்கு அபிஷேகமும் பூஜைகள் செய்து வேல்மாறல் படிப்பது ரொம்ப நல்லது. இந்த தேய்பிறை சஷ்டினால விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். ஈடுபடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிறப்பான வெற்றியை நீங்க பெறலாம். பொருளாதாரத்துல இருந்து வந்த தேக்க நிலை நீங்கிடுங்க. தொழில் வியாபாரத்துல லாபம் பெருகும். வேலையும் நல்ல வேலையா கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். நேரடி மறைமுக எதிர்ப்புகள் இருந்தா விலகிடும். உடலும் மனமும் ஆரோக்கியம் மேம்படுங்க. என்ன பிரச்சனை தீர வேண்டுன்னு முருகனிடம் முறையிட்டீங்கன்னா அந்த விரதத்தை இருக்குங்கின்றோ அந்த நிச்சயம் நல்லதா நடக்குங்க. தொடர்ந்து இந்த நாளை விளக்கேற்றி வழிபட்டா உங்க காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறும். சஷ்டியில இருந்தாலே அகப்பையில குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த திதினா இந்த சஷ்டி விரதங்க. இந்த திதியின் அடிப்படையின் 6வது திதியாக வரக்கூடிய சஷ்டியில முருகனுக்குரியதாக அமைந்திருக்கு. இந்த நாள என்ன குறை இருக்குதோ, நீங்க என்ன வேணுமோ அதை முருகனிடம் மனதார வேண்டிக் கொண்டாலே அது நிச்சயம் நிறைவேறுங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்க வேண்டும்னா முருகனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த தேய்பிறை சஷ்டினால விரதம் இருந்து வழிபடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீராத பிரச்சனை இருக்குதா, அந்த பிரச்சனையால தவிர்க்கக்கூடியவங்களாக நீங்க இருந்தீங்கனாலோ, திருமணம் ஆகாம தள்ளி போகுதாங்க, குழந்தை இல்லாதவங்க வாழ்க்கையில தோல்விகளை மட்டும் சந்தித்து வருபவங்க சஷ்டி திதியில விரதம் இருந்து முருகனை வழிபடலாம்.
அதுவுமே இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னா விரைவில் கிடைத்திடுங்க. சஷ்டியில் விரதம் இருந்தாலே முருகனுக்குரிய மந்திரமோ ஸ்லோகமோ சொல்லி தான் வழிபட வேண்டும்னு கிடையாது. உண்மையான பக்தியோடு மனமுருகி நீங்கள் முருகான்னு அழைத்தாலே, தங்களுடைய கோரிக்கை சொன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். இந்த தேய்பிறை சஷ்டினால வீட்டில் குறிப்பிட்ட முறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தோல்வி என்பதே கிடையாதுங்க. அந்த விளக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைத்திடுங்க. அதோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த ஒரு விளக்கை ஏற்றிங்களோ அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறும். இந்த தேய்பிறை சஷ்டினால நீங்கள் அதிகாலை எழுந்து குளித்துட்டு வீட்டு பூஜை அறையில் முருகன் படம் இல்லைன்னா விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு சுத்தம் செய்துட்டு அலங்கரித்து வைத்துக்கோங்க. முருகனுடைய படம் இல்லைன்னா விக்கிரகத்திற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2 வாழைப்பழங்களும் ஒரு சிறிய தட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த வாழைப்பழத்தின் மத்தியில தான் நீங்கள் சிறிதாக குழி போன்று ஏற்படுத்திட்டு அதில் சிறிதளவு பார்த்தீங்கன்னா நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும். பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு ரொம்ப பிரியமான அபிஷேக பொருளோ அதே போல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் பிரியமான ஒரு நெய் விளக்குனா அது வாழைப்பழத்தில் செய்யக்கூடிய ஒரு நெய் விளக்கு தாங்க. இந்த வாழைப்பழ தீபத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலையும் கூட செய்யலாம். இருந்தாலும் சஷ்டி திதியில் அதுவும் தேய்பிறை சஷ்டி நாளில் செய்வது ரொம்ப நல்லது. இந்த விளக்கை ஏற்றி வைத்துட்டு நீங்கள் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குறை பிரச்சனை இருக்கும், அதில் ஒன்றை மட்டும் முருகனிடம் கோரிக்கையாக வைத்து மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய சஷ்டி திதியில் இதே போல் விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலை நீங்கள் செய்யலாம். இப்படி அடுத்த சஷ்டி வருவதற்குள்ளே இந்த விளக்கேற்றி நீங்கள் தீபமேற்றி வழிபட்டால் உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அந்த முருகனின் அருளால் நிச்சயம் நிறைவேறியே தான் இருக்கும். இது பலருடைய அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு வழிபாடு முறைங்க. இதை தவறாமல் அனைவருமே பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை விரைவில் நிறைவேறும்.
சஷ்டி திதியில விரதம் இருந்து வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வத்திற்கான ஏங்கி காத்திருக்கக்கூடிய பெண்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்திட உங்களுக்கு மனமும் உடலும் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி குழந்தை வரம் கிடைத்திடுங்க. அதே போல் நீண்ட நாள் நோய்களால் பாதிக்கப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த விரதத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா அந்த நோய்கள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக நீங்கிடுங்க. உடல் ஆரோக்கியமும் மேம்படும். இதோடு நீடித்த செல்வத்தையும் வெற்றியும் யோகத்தையும் உங்களுக்கு அமைந்துடுங்க. இந்த நாளை நீங்கள் வீடுகளில் அதிகாலை எழுந்து நீராடிட்டு பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்னாடி தீப தூபங்களை காட்டிட்டு பால் பழம் நெய்வேத்தியம் செய்திடுங்க. உணவை தவிர்த்து பூஜை அறையில் கந்த சஷ்டி கவசம், முருகன் துதிப்பாடுகளை நீங்கள் படிக்கலாம். வேலை காரணமாக வெளியில் செல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா உடல் வேலையில் ஈடுபட்டாலும் மனதில் முருகனுடைய மந்திரத்தை ஜபித்து கொண்டே பணியை நீங்கள் செய்யலாங்க. புலல் உணவுகளையும் போதை வஸ்துக்களையும் இந்த நாளை தவிர்த்துக்கோங்க. மனதில் எந்தவித தீய எண்ணங்களையோ கடுமையான உணர்ச்சிகளையோ இல்லாத மாதிரி இந்த விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்கணும். உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை மட்டும் உணவு உண்டு கூட நீங்கள் சஷ்டி விரதத்தை இருக்கலாங்க. இதனால் குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கிடும், வேலை வாய்ப்பு கடன் தொல்லைகள் முழுவதுமாக நீங்கிடுங்க. இது முருகனுடைய பக்தர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து ஏற்பட்ட பலனின் அனுபவமாக சொல்வாங்க. இந்த பலனை நீங்களும் பெற வேண்டும் நினைச்சிங்கன்னா தவறாமல் இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற வேண்டும்னு நாங்களும் முருகனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம முருகா போற்றி எனும் பதிவை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.